Hi friends, welcome to my channel. கவிதைகள், சிறுகதைகள், நாவல்கள் என்ற வரிசையில் இன்றைக்கி நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறது சிறுகதையாக கொண்டு வந்திருக்கிறேன். சிவபுராண கதைகளில் இதுவும் ஒன்று. பலகையிட்ட படலம். பாணபத்திரனுக்கு சொக்கநாத பெருமான் பரிசாக கொடுத்த பலகையை பற்றி இந்த கதையில் பார்க்கலாம். இந்த கதையோட விளக்கம், நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் மன வருத்தம் வந்தாலும் விடாமுயற்சியோடு செயல்பட்டோம்னா கண்டிப்பாக நமக்கு இறைவன் பலனை உறுதியாக கொடுப்பாரு அப்படிங்கிறது இந்த கதையின் மூலமாக உணர்த்தியிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட கதையை பற்றி பார்க்கலாம் வாங்க. பலகையிட்ட படலம். பாணபத்திரர் வறுமையை போக்க இறைவனான சொக்கநாதர் சேரமானுக்கு திருமுகத்தில் பாடல் எழுதி கொடுத்து சேரமானிடம் பொருள் பெற்றாங்க. அதன் பின்னர் பாணபத்திரர் பகலில் மட்டும் வழிபாடு நடத்தியதோடு இல்லாமல் இரவுலையும் சொக்கநாதர் நினச்சி பாட ஆரம்பித்தார். நம்மள் சிலர் பணம் வந்த உடனே கடவுளை மறந்துடுவோம். பாணபத்திரர் அப்படி இல்லாமல் எப்பொழுதும் பகலில் மட்டும் வழிபட்டார். சொக்கநாதர் திருமுகம் எழுத்தி கொடுத்து சேரமான்கிட்ட பொருள் வாங்கி வந்த பின்னர் இரவுலையும் பாட ஆரம்பித்தார். அதை வழக்கமாகவே கொண்டுட்டு வந்துட்டார். எந்த நிகழ்வுகள் நடந்தாலும் திருக்கோவிலுக்கு இரவில் சென்று வழிபடுவதை பாணபத்திரர் நிறுத்தவே இல்லை. இறைவனார் பாணபத்திரருடைய செய்த சேவையை உலகுக்கு எடுத்துக்காட்ட விரும்பினார். ஒரு நாள் என்ன பண்ணார், பாணபத்திரர் இரவு நேர வழிபாட்டுக்கு செல்லும்போது புயல் காற்று கடுமையாக வீசியது. இடி மின்னல் கடுமையான மழையும் பெஞ்சிச்சு. பாணபத்திரரும் கடுமையான மழையையும் பொருட்படுத்தாமல் இரவு வழிபாட்டுக்கு திருக்கோயிலுக்கு சென்றார். மழையில் நனைஞ்சதால் அவரால் குளிர் தாங்க முடியலை. பாணபத்திரரின் உடல் ரொம்ப நடுங்கியது. பாணபத்திரர் மழை, இடி மின்னல், புயல், காற்று என எதையுமே பொருட்படுத்தலை. அவர் யாழினை மீட்டி பாட துவங்கினார். அவரோட பாடல் எலும்பினையும் உருக்கும் வண்ணம் இருந்துச்சு. அவ்வளவு இசையாக இருந்துச்சு. கடும் சூழலிலும் விடாத முயற்சி செய்து இசைப்பாடிய பாணபத்திரனின் இசையில கவரப்பட்ட இறைவனார், பாணபத்திரா, இதோ இந்த பலகை உனக்கே உரியது, இதன் மேல் நின்று நீ பாடு என்று வானிலிருந்து திருவாக்களிச்சார். வானத்திலிருந்து பொன்னால் ஆகிய நவமணிகள் பதித்த பலகை ஒன்று பாணபத்திரனின் கையில் கிடச்சிச்சு. உடனே பாணபத்திரரும் இறைவனின் ஆணைப்படி அதில் நின்று பாடினார். வழிபாட்டனை முடிச்சுட்டு அவர் அந்த பலகையோட வீட்டுக்கு திரும்பினார். பொழுது விடிந்ததுமே இறைவனார் பாணபத்திரருக்கு பரிசளித்த பலகையை பற்றி அறிந்த வரகுண பாண்டியன் மிக்க மகிழ்ச்சி அடைஞ்சார். அவர் பாணபத்திரருக்கும் திருக்கோயிலுக்கும் பல பொருட்களை பரிசாக கொடுத்தார். அந்த நாள் முதல் பாணபத்திரர் திருக்கோயிலுக்கு சென்று 4 காலங்களிலும் பாடி மகிழ்ந்து வாழ்ந்து வந்தார். சில காலம் சென்ற பின் வரகுண பாண்டியன் சிவபேர் பெற்றான். பாணபத்திரர் அதாவது வறுமையில் இருந்த பையன் சிவபெருமான பாட மறக்கல, வசதி வாய்ப்புகள் வந்த பையன் பாட மறக்கலை. அவருக்கு அந்த பொன்னாலான பலகைகள் கிடைத்த உடனே நான் இருவேளை பாடி மகிழ்ந்த அவர் 4 வேளையுமே சொக்கநாதர் நினச்சி பாட ஆரம்பிச்சிட்டார். அவருடைய பக்திக்கு அளவே இல்லாத அளவு போயிட்டுரு. இந்த கதையின் மூலமாக நம்ம என்ன உணர்ந்துக்கிட்டோம்னா, இதனை செய்யணும் அப்படின்னு உறுதியாக எடுத்துக்கொண்ட பணிகளை எத்தகைய கடும் சூழலிலும் விடாமுயற்சியுடன் நேர்த்தியாக செஞ்சவங்களுக்கு கண்டிப்பாக அதனோட பலனை இறைவன் உறுதியாக கொடுப்பாங்க அப்படின்றத இந்த கதை மூலமாக உணர்ந்துக்கிட்டோம். நீங்கள் இந்த கதை மூலமாக என்ன உணர்ந்துக்கிட்டீங்க அப்படின்ட்டு கமெண்ட்டில் பதிவிடுங்க. இவ்வளவு நேரம் பொறுமையாக இந்த கதையை கேட்டதற்கு மிக்க நன்றி ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் ஒரு புதிய தலைப்புடன் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி. அன்புடன் செல்வி அழகேஸ்.